சத்ருவின் வலைகளில் சிக்காதபடி பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ராஜாவே அப்பா. அப்பா அந்த ஏசப்பா சிகரெட் விஷயங்களை ஏசப்பா நீங்கள் மாற்றி போடுங்க தகப்பனே அப்பா. அந்த பையன் ஏசப்பா அதுக்கு அடிமையாக இருக்கிறான் ராஜாவே ஏசப்பா. அவன் மட்டும் இல்லை ஏசப்பா, அவன் சுற்றி இருக்கிற ஏசப்பா அந்த பசங்களையும் ஏசப்பா அதுக்குள்ளே ஏசப்பா அடிமையாக்கி கொண்டு இருக்கிறான் ராஜாவே ஏசப்பா. அது ஏசப்பா உடலுக்கு நல்லது இல்லைன்னு ஏசப்பா அவனுக்கு ஏசப்பா தெரியணும் ராஜாவே ஏசப்பா. இது கிறிஸ்து விரும்புகிற காரியம் இல்லைன்னு ஏசப்பா அவனுக்கு தெரியணும் ராஜாவே அப்பா. பிள்ளை ஏசப்பா நீங்கள் ஏசப்பா உங்கள் கரம் ஏசப்பா மகனோடு இடைப்படட்டும் ராஜாவே ஏசப்பா. ஒரு தொடுதல் உண்டாகட்டும் தகப்பனே அப்பா. அப்பா இதனால் ஏசப்பா சுற்றி இருக்கிறவங்களும் ஏசப்பா கெட்டு போவாங்கன்னு ஏசப்பா பிள்ளையோட பேசுங்க ராஜாவே அப்பா. இந்த வேலையில் அப்பா நீர் ஏசப்பா நினச்சா ஏசப்பா முடியும் தகப்பனே அப்பா. ஏசப்பா கெட்டு போயிடக்கூடாது ராஜாவே ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. எங்கள் தேசத்தில் ஏசப்பா இந்த மாதிரி நான் அநேக ஏசப்பா வாலிபர்கள் கெட்டு போயிட்டு இருக்காங்க ராஜாவே ஏசப்பா. இந்த போதை பழக்கத்துக்கு ஏசப்பா அடிமையாகவே கூடாது ராஜாவே ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே அப்பா. அப்பா எல்லாரும் ஏசப்பா கிறிஸ்துவை அறியணும் ஏசப்பா, ரட்சிப்பை அறியணும் ஏசப்பா, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும் தகப்பனே ஏசப்பா. சபைக்கு போகிறவர்களாக மாறணும் தகப்பனே ஏசப்பா. கிருபை செய்யுங்க தகப்பனே அப்பா. ஆமென் ஏசப்பா. இரக்கம் செய்வீராக ஏசப்பா. இந்த நேரத்தில் பிள்ளைகளோட பேசுங்க இயேசுவே. ஒரு தொடுதல் உண்டாகட்டும் தகப்பனே இயேசுவே, தொடுதல் உண்டாகட்டும் தகப்பனே அப்பா. அப்பா நான் இனிமே திங்கள் காலேஜுக்கு போகும்போது ஏசப்பா அந்த பையன் அதை யூஸ் பண்ணுறதை நான் பார்க்கக்கூடாது ராஜாவே ஏசப்பா. நீங்கள் கிருபை செய்யுங்க ராஜாவே ஏசப்பா. எந்த ஒரு போதை பழக்கத்தையும் அவன் யூஸ் பண்ணுறதை நான் பார்க்கக்கூடாது தகப்பனே. நீங்கள் கிருபை செய்யுங்க ராஜாவே ஏசப்பா. அவன் அப்பா ஏசப்பா ஒருவன் தன் சரீரத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன்னு சொன்னீங்கப்பா ஏசப்பா. மகனை ஏசப்பா பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒரு ரட்சிப்பு கொண்டு உண்டாகட்டும் ஏசப்பா மகனுக்குள்ளே ஏசப்பா. நீங்கள் கிருபை செய்யுங்க இயேசுவே. இனிமேல் எந்த ஒரு போதை பழக்கமும் ஏசப்பா மகன் எடுக்கவே கூடாது ராஜாவே ஏசப்பா. அவனை சுற்றில இருக்கிற அந்த நண்பர்களை ஏசப்பா எடுக்கக்கூடாது ராஜாவே. நீங்கள் கிருபை செய்யுங்க ஏசப்பா. உங்கள் கரம் ஏசப்பா பிள்ளையோடு அமரட்டும் ராஜாவே ஏசப்பா. ஒரு தொடுதல் உண்டாகட்டும் அப்பா இந்த வேலையில் அப்பா. ஆமென் இயேசுவே. பிள்ளைகளோடு இடைப்படுங்க தகப்பனே அப்பா. ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் அப்பா. கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க தகப்பனே அப்பா. பேசுங்கப்பா பிள்ளைகளோட அப்பா. எங்கள் தேசத்தில் ஏசப்பா இன்னும் அநேகர் ஏசப்பா போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க ராஜாவே ஏசப்பா. அப்பா எங்கள் நண்பர்கள் அநேகர் உண்டப்பா ஏசப்பா. எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய ஏசப்பா அநேகர் உண்டப்பா. நீங்கள் கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பேரோடையும் ஏசப்பா நீங்கள் பேசுங்க ஏசப்பா, இடைப்படுங்க ஏசப்பா. அப்பா எங்கள் கவர்மெண்ட்டோட பேசுங்க ஏசப்பா. இது ஏசப்பா விற்பனை பண்ணுறது தவறு ஏசப்பா, தவறு என்று உணரட்டும் தகப்பனே அப்பா. அப்பா அநேகருடைய வாழ்க்கையை நம்ம சீரழிக்கிறோம் ஏசப்பா. பிள்ளைகளுக்கு ஏசப்பா ஒரு குற்ற உணர்வு உண்டாகட்டும் தகப்பனே அப்பா. ஏசப்பா எங்கள் தேசத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் அப்பா. நீர் அப்படி செய்ய பொறுமைக்காக நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.